Pakistan இன் Balochistan பகுதியை தனிநாடாக அறிவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி Balochistan போராளிகள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இதற்கிடையே இப்போது இந்திய பாதுகாப்பு படைகள் Pakistan மீது தாக்குதலை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில், மற்றொரு புறம் Balochistan போராளிகளும் Pakistan ராணுவம் மீது தாக்குதலை ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு பக்கம் இந்தியாவால் அடிவாங்கிக் கொண்டிருக்கிறது Pakistan, இன்னொரு புறம் Balochistan இல் Pakistan அடிவாங்கியுள்ளது. அங்கு Balochistan போராளிகள் தனிநாடு கோரி பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். இருப்பினும் அதை ஏற்காமல் Pakistan அங்கு ராணுவத்தை குவித்துள்ளது. ஏற்கனவே இந்தியாவின் தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ள Pakistan உக்கு இது மற்றொரு அடியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் Balochistan போராளிகள் Pakistan ராணுவம் மீது தங்களது தாக்குதலை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக குவெட்டா என்ற பகுதியில் ராணுவத்தை நோக்கி தாக்குதலை ஆரம்பித்ததாகவும் இதனால் Pakistan வீரர்கள் அங்கிருந்து பின்வாங்கியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. Balochistan என்பது Pakistan இன் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு மாகாணம். நிலப்பரப்பு அடிப்படையில் பார்த்தால் இதுதான் Pakistan இன் மிகப்பெரிய மாகாணம். அதே நேரம் மக்கள் தொகை அடிப்படையில் மிக குறைந்த மக்கள் தொகையை கொண்டிருக்கிறது. இது ஈரான், ஆப்கானிஸ்தானுடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. இந்த பகுதியில் வாழும் மக்கள் தங்களை பாகிஸ்தானியர்களாகவே கருதி கொண்டது கிடையாது. Balochistan தனிநாடு என்றும் அதை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி பல ஆண்டுகளாகவே போராடி வருகிறார்கள். ஆனால் அதை அறிவிக்க மறுத்து அங்கு இராணுவ அடக்குமுறையை Pakistan ஏவி விட்டிருக்கிறது. அதை தாண்டியும் Balochistan போராளிகள் அவ்வப்போது தாக்குதல் நடத்துவார்கள். இப்போது இந்தியாவின் தாக்குதலால் Pakistan திணறி வரும் நிலையில் சத்தமில்லாமல் Balochistan போராளிகளும் Pakistan இராணுவத்தை ஓடவிட்டு வருகின்றனர். நேற்று இரவிலிருந்து இந்தியாவை நோக்கி Pakistan ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக Pakistan ஐச் சேர்ந்த முக்கிய நகரங்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஜம்மு பகுதியில் Pakistan தொடர்ச்சியாக துப்பாக்கி சூடு மற்றும் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தது. எல்லா பகுதியிலும் தொடர்ந்து வெடிக்கக்கூடிய சத்தங்களும் சைரன் சத்தங்களும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தன. டைம்ஸ் now தகவலின்படி ஜம்முவின் எல்லைப் பகுதியில் தொடர்ந்து வெடிப்புகள் மற்றும் துப்பாக்கி சூடு நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இன்று அதிகாலை நேரத்தில் Pakistan ராணுவம் இந்திய எல்லைப் பகுதிக்குள் குறிவைத்து மார்டர் ஷெல்கள், துப்பாக்கி சூடு மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு பதிலடியாக இந்திய ராணுவம் தகுந்த பதிலடியை கொடுத்து வருகிறது. இந்திய ராணுவம் Pakistan தாக்குதல் நடத்தக்கூடிய இடங்களை சரியாக கண்டுபிடித்து துல்லியமான முறையில் பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக இந்திய பாதுகாப்புத்துறையின் தகவலின்படி Pakistan இன் அத்துமீறலை சந்திக்க இந்திய ராணுவம், விமானப்படை, கடற்படை முழுமையாக தயார் நிலையில் உள்ளன. ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்திய பாதுகாப்புத்துறையின் உயர் அதிகாரிகள் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கிராமங்கள் மற்றும் நகர்ப்புறங்கள் அனைத்தும் பாதுகாப்பு அதிகாரிகளால் கண்காணிக்கப்படுகிறது.
இடம்பெயர்ந்த மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் Pakistan இன் தொடர்ச்சியான அத்துமீறல்களுக்கு எதிராக இந்தியா தீர்க்கமான பதிலடி கொடுக்க இந்திய ராணுவம் தயாராக இருப்பதாகவும் எந்தவித அத்துமீறல்களையும் சகிக்க மாட்டோம் எனவும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது ஒரு புறம் இருக்க, Pakistan இன் முக்கிய நகரங்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தி வருகிறது. கராச்சி, பெஷாவர், முசாபராபாத், இஸ்லாமாபாத் ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல்களை இந்திய ராணுவம் நடத்தி வருகிறது. குறிப்பாக 10 ஏவுகணைகளை வீசி கராச்சி துறைமுகம் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியதாகவும், இஸ்லாமாபாத்தில் ஏவுகணைகள் விழுந்ததில் 16 இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.